சென்னையினுடைய அடையாளங்கள்ல ஒரு முக்கிய பங்கா இருக்கக்கூடியது தான் உதயம் தியேட்டர். இந்த ஒரு உதயம் தியேட்டர் தற்பொழுது இடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளிவந்ததுமே பல சினிமா ரசிகர்களுடைய மனசுல ரொம்பவே வலியும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது சென்னையினுடைய அசோக் நகர்ல இருக்கக்கூடிய உதயம் தியேட்டர் இதுவரைக்கும் பல சினிமா பாடல்கள்லையும் பல சினிமா காட்சிகள்லையும் பார்த்து ரசித்திருப்போம். அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு திரைப்படங்களுடைய வெளியீடு அப்படின்னா உதயம் தியேட்டர் கிட்டத்தட்ட ஒரு திருவிழாவை போல காணப்படும். இந்த நிலையில தான் இந்த ஒரு திரைப்படத்துல அப்படி வந்துட்டு எந்த ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆனாலுமே உதயம் தியேட்டர்ல பார்ப்பவருக்கு ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு தியேட்டரை வந்து பாத்தீங்கன்னா இப்ப தனியார் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் ஒன்றுக்கு விற்பனை செய்துட்டதாகவும் இந்த ஒரு இடத்துல உதயம் தியேட்டர் இடிக்கப்பட்டு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்போவதாகவும் தகவல்கள் வெளிவந்துருந்துச்சு. இந்த நிலையில தான் இதற்காக பல ரசிகர்களும் எதிர்ப்பு தெரிவித்து வராங்க. மற்றொரு பக்கம் நிறைய ரசிகர்களுடைய மனசுல ஒரு வலியும் ஏற்படுத்தியிருக்கு. சென்னையினுடைய முக்கியமான அடையாளமா இருந்த இந்த ஒரு உதயம் தியேட்டர் நாற்பது வருஷங்களுக்கு மேல மக்களுடைய மனசுல நீங்கா இடம் பிடித்திருந்தது. இப்போ இந்த ஒரு நிலைமைக்கு வந்ததுதான் பல ரசிகர்களுடைய சோகத்துக்கு காரணமாகவும் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு முக்கிய காரணமா சொல்லப்படுறது ஓடிடி தளங்கள்ல ஏதாவது ஒரு திரைப்படங்கள் வெளிவந்தா ஒரு மாதத்திலேயே இந்த ஒரு திரைப்படம் ஓடிடில வந்துவிடும் அப்படின்ற சூழல் இப்போ இருக்கிறதுனால பல ரசிகர்களும் தியேட்டருக்கு வருவதை அப்படி வந்து தவிர்க்கிறாங்க அப்படின்றது ஒரு முக்கிய காரணமாகவும் சொல்லப்படுது. ஒரு திரைப்படம் வெளிவந்தால் ஆறு மாதங்கள் கழித்தே ஓடிடி தளங்கள்ல வெளியிடணும் அப்படின்னு பல ரசிகர்கள் கருத்தும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த உதயம் தியேட்டர் உங்களுடைய லைஃப்ல எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.